ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, வெற்றிகளை வாரி குவிக்கும் உங்களது ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஏற்ப குறியீடுகள் அல்லது வடிவங்களை தினமும் பயன்படுத்துவதால் ஏற்படும் வெற்றிகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளையும் நான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சரி, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவரது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய குறியீடுகள் அல்லது வடிவங்கள் தினமும் பயன்படுத்துவது அப்படிங்கிறது அவர்களது வாழ்க்கையில் மு முயற்சிகளின் முன்னேற்றத்திற்கும் வெற்றியின் சாத்தியங்களுக்கும் அதிகரிக்கின்றன. அன்றாட வாழ்வில் அனைவரும் வெற்றியை விரும்புகிறோம். ஆனால் தொடங்கிய காரியங்கள் அனைத்திலும் அனைவரும் வெற்றி பெற முடிவதில்லை. முயற்சிகள் தவறினாலும் முயற்சிக்க தவறாத மனதுடனும் பல்வேறு கேள்விகளுடனும் பலர் பல்வேறு வழிகளில் உழைத்து கொண்டிருக்கின்றனர். வெற்றிக்கு தனி வழி. ஆமாங்க, வெற்றி என்பது பொது வழி அல்ல. அது எப்போதுமே தனி வழியாகத்தான் இருந்து வருகிறது. அதனால்தான் அன்றாட வாழ்வில் வெல்பவர்கள் சிலராகவும் வீழ்பவர்கள் பலராகவும் இருந்து வருகின்றனர். வெற்றிக்கான நேர்வழி என்பது உழைப்புதான் என்பது உலகளாவிய விதியாகும். ஆனால் உழைப்பவர்கள் அனைவரும் வெற்றி பெறுகிறார்களா என்று சொல்ல முடிவதில்லை. உலகில் உள்ள அனைவரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த வகையில் ஒருவரது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய குறியீடு அல்லது வடிவங்களை தினமும் பார்ப்பது அல்லது பயன்படுத்துவது என்ற நிலையில் அவரது முயற்சிகளின் வெற்றிகளுக்கான சாத்தியங்கள் அதிகரிக்கின்றன என்று முன்னோர்கள் கண்டறிந்துள்ளனர். சற்றே புதியதாகவும் நூதன விஷயமாகவும் உள்ள அவற்றை பற்றிய தகவல்களை இங்கே காணலாம். ராசிகள் என்பது ஜோதிடத்தின் அடிப்படையாகும். அவை பனிரெண்டு ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம் என பனிரெண்டு ராசிகளாகவும் குறிப்பிடப்படுகிறது. பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம் இவை ஜோதிடத்தின் அடிப்படை. நவகிரகங்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், சனி, ராகு, கேது இவை ஒன்பது நவகிரகங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எவை என்றால் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசணம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திராடம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் அதிபதி யார் என உங்களுக்கு தெரியுமா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நவகிரகங்களே அதிபதிகள். ஒவ்வொரு கிரகமும் மூன்று நட்சத்திரங்களை ஆளும். எடுத்துக்காட்டாக கேது கேது நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களுக்கும், சுக்கிரன் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களுக்கும், சூரியன் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களுக்கும் அதிபதியாகும். சிறந்த நட்சத்திரம் என்பது நீங்கள் செய்யும் காரியத்தை பொறுத்தது. ஜோதிடப்படி புஷ்ய நட்சத்திரம் அனைத்து நட்சத்திரங்களுக்கும் உத்தமமானது. புஷ்ய நட்சத்திரம் மிகச் சிறந்தது. இது சனி பகவானின் நட்சத்திரம் ஆகும். நிலம் சொத்து வாங்குவதற்கு ரோகிணி நட்சத்திரமும் செழிப்பையும் சாஸ்திரத்தன்மையும் தரும். வேளாண்மை நிலம் உழுவதற்கு அனுஷம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, ரோகிணி, அவிட்டம், மகம், அஸ்வினி, உத்திரம், உத்திராடம், ரேவதி, மூலம் போன்ற நட்சத்திரங்கள் உத்தமம். ஒவ்வொரு நட்சத்திரக்கும் சில சிறப்புகள் உள்ளது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்துவமான குணங்கள் உண்டு. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்களும் அவைகளை பிரதிபலிக்கும். நல்ல காரியங்களை சரியான நட்சத்திரத்தில் தொடங்குவது வெற்றியை தரும். எனவே நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை பொறுத்து அதற்கேற்ற நட்சத்திரத்தை சிற சிறப்பானதாக கருதப்படும். எனவே நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை பொறுத்து அதற்கேற்ற நட்சத்திரம் சிறந்ததாக கருதப்படும். அந்த நட்சத்திரத்தில் அந்த உரிய நேரத்தில் சிறிய செய்வது மிகவும் சாதகமாக அமையும். நட்சத்திரத்தின் குறியீடுகளை காணலாம். முதலில் அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய குறியீடு குதிரை தலை அல்லது குதிரை உருவம். பரணி நட்சத்திரத்திற்கு மண் பாத்திரம், அடுப்பு அல்லது முக்கோண வடிவம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு கத்தி, வாள் மற்றும் ஹோமம் தீப ஜுவாலையாகும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு தேர், வண்டி, கோயில், ஆலமரம் மற்றும் சக்கரம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு மான் தலை மற்றும் தேங்காயின் கண். திருவாதிரை நட்சத்திரத்திற்கான குறியீடு அல்லது உருவம் மனித தலை, வைரம் மற்றும் நீர்த்துளி. புனர்பூசம் நட்சத்திரத்தின் சின்னம் வில் மற்றும் அம்புகூடு. பூசம் நட்சத்திரத்திற்குரிய குறியீடு தாமரை புடலம்பூ, அம்பு மற்றும் பசுவின் மடி. ஆயில்யத்துக்கு சர்ப்பம் மற்றும் அம்மி ஆகியவை. மகம் நட்சத்திரத்திற்குரிய சின்னம் வீடு, பல்லாக்கு மற்றும் நுகம். பூரம் நட்சத்திரத்திற்குரிய சின்னம் அல்லது குறியீடு கட்டிலின் இரு கால்கள், சங்கு மற்றும் மெத்தை.
உத்திரம் நட்சத்திரத்தின் குறியீடு கட்டில் கால்கள் மற்றும் மெத்தை. ஹஸ்தம் நட்சத்திரத்திற்குரிய குறியீடு கைகள் அல்லது உள்ளங்கை. சித்திரை சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய சின்னம் முத்து மற்றும் ஒளி பொருந்திய ரத்தின கற்கள். சுவாதி நட்சத்திரத்திற்கு புல்லின் நுனி மற்றும் காற்றில் அசையும் தீபச்சுடர். விசாகத்திற்கு முறம், தோரணம் மற்றும் பானை செய்யும் சக்கரம். அனுஷம் நட்சத்திரத்திற்கு குடை, மலரும் தாமரை மற்றும் வில் வளைவு. கேட்டை நட்சத்திரத்திற்கு குடை, குண்டலம் மற்றும் ஈட்டி. மூலம் நட்சத்திரத்திற்கு அங்குசம், சிங்கத்தின் வால் மற்றும் யானை தும்பிக்கை. பூராடம் நட்சத்திரத்திற்கு விசிறி, முறம் மற்றும் கட்டில் கால்கள். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு யானை தந்தம், மெத்தை விரிப்பு, கட்டில் கால்கள். திருவோண நட்சத்திரத்திற்கு காது, மூன்று பாதச்சுவடுகள் மற்றும் அம்பு, இதான் அதன் குறியீடு. அவிட்ட நட்சத்திரத்திற்கு மிருதங்கம் மற்றும் உடுக்கை. சதயத்திற்கு பூங்கொத்து மற்றும் வட்ட வடிவம். பூரட்டாதிக்கு கட்டிலின் இரு கால்கள், வால் மற்றும் இரு மனித முகங்கள். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு திற்கு கட்டில் கால்கள் மற்றும் இரட்டையர்கள். ரேவதி நட்சத்திரத்திற்கான சின்னம் மீன் மற்றும் மத்தளம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உரிய சின்னங்கள் அல்லது குறியீடுகளின் பலன்கள், பயன்கள் என்ன என்பதை காணலாம். ஜோதிட சாஸ்திர நூல்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் சின்னம் அல்லது குறியீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை நமது தனிப்பட்ட வெற்றி சின்னங்களாகவும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதாவது வசிக்கும் வீடு, பணிபுரியும் இடம் அல்லது அணியும் ஆடைகள், வியாபார நிறுவன சின்னங்கள், லெட்டர் பேட் போன்றவற்றில் அவரவர் ஜென்ம நட்சத்திரக்குரிய சின்னங்களை பயன்படுத்தினால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இயல்பாக அமைகின்றன என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிகப்பெரிய நம்பிக்கையாகும். ஆக புராண காலங்களில் உள்ள உதாரணங்களை இங்கே காணலாம். கீதையின் நாயகன் கிருஷ்ணனின் நட்சத்திரம் ரோகிணி என்பது அனைவரும் அறிந்த விஷயமாகும். ரோகிணி நட்சத்திரத்தின் குறியீடாக தேர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அர்ஜுனனின் தேர் சாரதியாக கிருஷ்ணன் இருந்து நடத்திய பாரத போர் நாடகம் அனைவரும் அறிந்ததுதான்.
இன்னொரு உதாரணத்தை நாம் காணலாம். ராமபிரானை இங்கு குறிப்பிடலாம். அதாவது ராமரின் jenma nachathiram புனர்பூசம் ஆகும். அந்த நட்சத்திரத்தின் குறியீடு வில் என்று சொல்லப்படுகிறது. ராம பாணத்தை செலுத்த உதவும் வில்லை தனது ஆயுதமாக பயன்படுத்தி ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் வெற்றிகளை இதிகாசமாக மலர்ந்ததை உலகமே அறியும். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால் மூன்றடி உயரம் உருவம் கொண்ட வாமன அவதாரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் நிகழ்ந்தது. அந்த நட்சத்திரத்தின் குறியீடாக மூன்று பாதச்சுவடுகள் குறிப்பிடப்படுகிறது. ஈரேழு உலகையும் ஈரடியாய் அளந்து முடிந்த பின்னர் மூன்றாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து அவனை பாதாள உலகத்துக்கு அனுப்பிய புராணத்தை அனைவரும் அறிவார்கள். பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவரான தருமரின் jenma nachathiram கேட்டை என்று ஒரு தகவல் இருக்கிறது. அதன் குறியீடாக வேல் குறிப்பிடப்படுகிறது. தர்மர் வேலை குறிப்பாய்த்து எறிவதில் திறமை மிக்கவராக சொல்லப்படுகிறார். பாரத போரில் சல்லியனோடு நடந்த போரில் திறமையாக வேல் எறிந்து அவனை கொன்றது பாரதத்தில் குறிப்பிடப்படுகிறது. ஆஞ்சநேயரின் jenma nachathiram மூலம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் குறியீடாக சிங்கத்தின் வால் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆஞ்சநேயரின் கைகளில் உள்ள கதையின் வடிவம் கிட்டத்தட்ட அந்த வடிவத்தில் இருப்பதும் தனது வாளை எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் என்பதையும் அனைவரும் நன்றாக அறிவோம் அல்லவா? ருத்ரனான சிவனின் jenma nachathiram திருவாதிரை ஆகும். அதன் குறியீடாக மண்டை ஓடு சொல்லப்படுகிறது. ருத்ரன் மண்டையோட்டையும் மாலையாக அணிந்திருப்பார். கபால ஓட்டை கையில் வைத்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. திருமகளான மகாலட்சுமியின் நட்சத்திரம் பூசமாகும். அதன் குறியீடாக தாமரை மற்றும் பசுவின் மடி ஆகியவை குறிப்பிடப்படுகிறது. மேற்கண்ட தகவலும் உதாரணத்தின்படியும் புராண கதைகளின்படியும் நாம் அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நட்சத்திரங்களுக்கான குறியீடுகளை அன்றாட வாழ்வில் பயன்படுத்தலாம் என்பதாகும். அதன் மூலம் ஒருவரது ஜனனகால கிரக நிலைகளுக்கு தக்கவாறு சாதகமான சூழல்கள் அமைகின்றது என்று கருதப்படுகிறது. அந்த குறியீடுகள் அல்லது சின்னங்களை நமது வெற்றிக்கான ஃபார்முலாகவும் பயன்படுத்தி வெற்றிகளை கூடுதல் வாய்ப்புகளோடும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய ஜனன நட்சத்திரத்தையும் அதனுடைய குறியீடையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.